சாம்ப சதா சிவ சங்கர மகாலிங்கமே சதுரகிரியில் தங்க எங்கும் பிரகாசமே தேவதி தேவர்கள் மந்திரமே
சதுரகிரியில் வணங்கும் எங்கும் பிரகாசமே தேவாதி தேவர்கள் மந்திரமே.
மந்திரமே சிவமே. அம்பிகை வணங்கும் தேவா அம்பிகை வணங்கும் தேவா
அன்பிகை வணங்கும் தேவா,
ஆ அம்பிகை வணங்கும் தேவா.
அன்பிகை வணங்கும் தேவா.
அங்கு நடம் ஒரு எங்கும் தங்கம் மூலங்க அம்பிகை வணங்கும் தேவா.
அன்று வளம்புரி எங்கு வளர்ந்திட அன்பிகை வணங்கும் தேவா.
அங்கு நடம் ஒரு எங்கும் இருதங்க அங்கு நடம் ஒரு எங்கும் இருதங்க அங்கு நடம் ஒரு எங்கும் இருதங்கம் மூலங்க அம்பிகை வணங்கும் தேவா.
அன்று வளம்புரி எங்கு வளர்ந்திட அன்று வளம்புரி எங்கு வளர்ந்து அன்று வளம்புரி எங்கு வளர்ந்திட அன்பிகை வணங்கும் தேவா.
நம்பினவர் கருள் விளங்கும் ஞானதயாளனே நம்பினவர் கருள் விளங்கும் ஞானதயாளனே நலிதரும் திருமலை நலிதரும் திருமலை சாமி சொன்ன யாவகம் தேவதி தேவர்கள் மந்திரமே
மந்திரமே.
சிவமே. கொஞ்சம் எங்க தங்கியிருக்கின்ற தாய்மார்களுக்கும் கூடியிருக்கின்ற பெரியவர்களுக்கும் படித்தவர்களுக்கும் மற்றமற்றவர்களுக்கும் அடியேன் கரத்தால் வனைத்தெடுத்தேன் கல் செல்கின்றேன். வணக்கம் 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 வணக்கம்.
இப்ப மேடையில் கட்டோமனாக வேடம் நடத்தி கொண்டிருக்கும் பாண்டி அவர்களுக்கு விழா சார்பாக பொன்னான போற்றி கௌரவப்படுகிறார்கள்.
எனக்கு பொன்னாடி பற்றி கௌரவப்படுத்திய இந்த கிராமத்தார்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த அரியநாச்சி கோயில் வணங்கி வரும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனக்கு மனமான நன்றி தெரிவித்து என் கதை செல்கின்றேன். வணக்கம் வணக்கம். ஜெய் சக்கம்மாள் ஒன்பது கம்மனமா பதினெட்டு தொட்டியராம். என் தொட்டியர் குலங்காக்க வந்த துறமை சக்கரை தாயே, உன்னை வணங்கிய வீரபாண்டிய கட்டபொம்மன் நீதான் காத்தருளும் தாயே, நீதான் காத்தருள வேண்டும். பாதம் பணிந்தனே சபையோர்களே, அழகு பாதம் பணிந்தனே சபையோர்களே, பெரியோர்களே, பாதாரவிந்தம் அதை ஒட்டி செய்தேன் நானும் பாதாரவிந்தம் அதை ஒட்டி செய்தேன்.
பாதம் பணிந்தேனே பெரியோர்கள், உங்கள் பாதம் பணிந்தேனே பெரியோர்களே, பாதமலரடி போட்டி செய்வேன் நானும் பாதமலரடி போட்டி செய்வேன்.
தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, காலடி போற்றினேன் இச்சிறுவன் உங்கள் காலடி போற்றினேன் இச்சிறுவன்.
தங்கி இருக்கின்ற
ஹலோ.
தாய்மார்கள் பாதத்தை தாளடி போற்றுகின்றேன் நான் திருவல். சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்கள் பாதத்தை தாளடி போற்றுகின்றேன் இந்த நேரம்.
முன்னோடி தெய்வமே அரியநாச்சி எனக்கு முன்னோடி தெய்வமே அரியநாச்சி அரியநாச்சி முன்னின்று காக்க வேணும் எந்த நேரம் என்னை முன்னின்று காக்க வேணும் எந்த நேரம்.
உன்னை வணங்கினேன் அரியணத்தி தாயே, உலகத்தில் அம்பவில்லை எந்த வேலை. எனக்கு நாவு நல்ல தடுமாறாமல் நல்ல குரோலோசை மங்கிடாமல்.
காதில ஓலைய கலகல உனக்கு காதில ஓலையோ கலகலனே கலகலனே கருகமணியா சோதி மின்னல் உனக்கு கருகமணியா சோதி மின்னல்.
காதில ஓலையம் காணகான கருகமணி மணி துவாதி மில்லா.
கல்லால கோட்டையா கல்லால கோட்டையும் வேணும் என்று உள்ளால கோட்டை நீ கேட்ட தெய்வம்.
கல்லால கோட்டையை வேணாம் என்று உண்டினல் கோட்டை கட்டி கொண்டா தெய்வம்.
ஏம்பு முளைக்காத சீமையில எம்பு முளைக்கணி வைத்தாயம்
வேம்பு முளைக்காத சீமையெல்லாம் வேம்பா முளைக்க வைத்தாய் சாரி.
முன்வைத்த முன்வைத்த காலை நான் பின்வாங்க மாட்டேனா உத்தம வீரன் நான் கட்டபொம்மன்.
முன்மத்து காலை நான் பெருமைக்க மாட்டேனே உத்தம வீரரா கட்டபவள்.
கோடிக்கும் சாதி கோடினி போன்றவன் கட்டபொம்மன்.
என்னது சண்டையை செய்வேண்டாயிப்பா ஏறிட்டு பாரம்மா என்றாரு.
வீரமகன் செய்வார் வெளியில வெளியேறி வீரமகன் செய்வார்.
யார் என்று செய்வாரு என் தலைக்கு இல்லை என்று என் தலையெழுத்து ஆண்டு வரும்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி கம்மன் தான் யார்?